Hi friends, welcome to math's Wizard. 6 into x square minus 3x 2x plus 10 என்ற ஜோடி பல்லுறுப்புக்கோவையின் மீ.பொ.ம 6x cube plus 12x square minus 90x எனில் மீ.பொ.வ காண்க. இதில் ரெண்டு பாலினாமியல் கொடுத்துட்டாங்க, LCM கொடுத்துட்டாங்க, GCD கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு ஃபார்முலா தெரியும், LCM into GCD equal to அந்த ரெண்டு பாலினாமியல், அதாவது எக்ஸ் இன்ட்டு ஒய் நம்ம எடுத்துக்கிறோம். எல்சிஎம்மோட value into GCD equal to x y நம்ம போட்டுக்கிறோம். GCD மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு GCD தான் கண்டுபிடிக்கணும், மற்ற எல்லாத்தையும் இந்த சைட் கொண்டு வரோம். கீழே இருக்க பாலினாமியல் சிம்பிளிஃபை பண்ணுறோம். அப்போ 6 எக்ஸை காமனாக வெளில எடுத்தால் x square plus 2x minus 15 கிடைக்கும். இப்போ கீழே இருக்க பாலினாமியலுக்கு நம்ம ஃபேக்டரைசேஷன் பண்ணோன்னா 6x into x square plus 5x minus 3x minus 15 கிடைக்கும். அதாவது மைனஸ் 15 இருக்கிறதுனால 5 இன்ட்டு 3 15 கிடைக்குமா? இதில் வந்து பெரிய நம்பர் வந்து ப்ளஸ் 5 போட்டுக்கிறோம், மைனஸ் 3, அதாவது ப்ளஸ் 2ன்னு இருக்கிறதுனால ப்ளஸ் 5 மைனஸ் 3 எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இதில் எல்லாத்தையும் காமனாக வெளில எடுத்தால் 6x into x minus 3 into x plus 5ன்னு கிடைக்கும். கீழே மேலே நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த 6 into x square minus 3 எக்ஸை காமனாக வெளில எடுக்கிறோம். இப்போ 6x into x minus 3ன்னு கிடைக்கும். இதில் வந்து 2வை காமனாக வெளில எடுக்கிறோம். இப்போ 2வை காமனாக வெளில எடுத்தால் 2 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 5 கிடைக்கும். இதில் 6x 6x cancel பண்ணிடலாம். கேன்சல் பண்ணிவிட்டு x minus 3 x minus 3 cancel பண்ணிடணும். எக்ஸ் ப்ளஸ் 5ஐயும் கேன்சல் பண்ணிடணும். பேலன்ஸ் வந்து 2 தான் இருக்குது. அதோட ஆன்சர் வந்து 2. இந்த மாதிரி நிறையா கொஷின் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. Thanks for வாட்சிங் our video. Share பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.